آربھلاتی کان کے یا یعنی سلاتین بدل سمرپین السلام علیکم ورحمت اللہ الحمدللہ ونسلی علی رسوله اما بعد فقد قال اللہ تعالی فی کلامه و بالفرقان المجید അലീം അലഹമുല്ലാ ഇവല പഠത്ത് പരിപാലിക്കേ എല്ലാ പുലും ഉരിത്താവനുടിയ അൻപമരുളും എംപെരുമാണ സർദാർ ആലം സല്ല അല്ലാഹു അലി വസല്ലവർ മീതും அவர்களை அடியூற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாவையன்கள் தாபியன்கள் நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாவினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக ஆமீன் எனக்கு முன் சென்றவர்களெல்லாம் தொழுகையை பற்றி மிக நுணுக்கமான பல விஷயங்களை சொன்னார்கள் ஒருவன் எப்படி தொழ வேண்டும் பிரயாணத்துடன் தொழுகை என்ன ஒரு தொழுகையை விட்டால் என்னென்ன தண்டைகள் கொடுக்கப்படும் என்கின்ற விஷயத்தை மிக துல்லியமான முறையில் மக்களிடத்திலே கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து ஒரு மனிதனுக்கு தொழுகையில் மறதி ஏற்பட்டால் என்ன செய்வது பாபா சலாத்து வசலாம் அவர்களில் இருந்து நாளை மறுமை வரை இந்த உலகில் எந்தெந்த மனிதர்கள் எல்லாம் வருகிறார்களோ அவனுக்கு ஞாபகம் மறதி என்று ஏற்படும் அது வியாபார ரீதியில் இருந்தாலும் சரி ஒரு சில ஆம்மால்கள் அல்லாவை வணங்குகின்ற விஷயத்தில் இருந்தாலும் சரி ஒருவனுக்கு ஞாபக மறதி வருவது என்பது இந்த உலகத்தினுடைய இயல்பு இப்போ தொழுகையில் ஒருவருக்கு ஞாபக மறதி ஏற்பட்டால் அவன் என்ன செய்ய வேண்டும் அவர் ஆரம்பமாக இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள் இப்போ உதாரணமாக சொல்ல போனால் ஒரு மனிதர் தொழுகையில் தொழுது கொண்டிருக்க அசருடைய தொழுகை வச்சுக்கிடுவோம் இப்போ அசருடைய தொழுகையை ஒரு மனிதர் தொழுது கொண்டு இருக்கார் நான்கு ரகாயத்தை இயற்றி வச்சு தக்வீரு கட்டி தொழுது கொண்டு இருக்கிறார் இப்போ அவர் தொழுது கொண்டு இருக்கும் பொழுதுல தகுனு அவர் என்ன செய்கிறாரு மூணாவது கலையை சலாமை கொடுத்துட்றாரு டக்குன்னு அப்போ தொழுகை முடிச்சோன்னு ஒரு சிந்தனை வருது ஐயோ நம்ம மூணாறு ரகத்தை தொழுகை முடிச்சிட்டோம் என்ன செய்கிறது இப்போ ஒன்றுமே செய்ய தேவையில்ல அப்படியே அந்த தொழுகையை யாரிடத்துலையும் பேசாமல் அப்படியே அந்த தொழுகையை தொடர வேண்டும் திரும்பி தக்வீர் கட்டி தொழுகையை தொடர வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள் அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு மனிதர் வந்து அசருடைய தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறாரு நான்கு ரக்காய தக்வீர் கட்டி தொழுது கொண்டிருக்கிறாரு அவர் வந்து என்ன செய்கிறாரு ஞாபக மறதியில் நான்காம் ரகாயத்தை அத்தைக்கேற்ற வந்து எஞ்சி அஞ்சாவது ரகாயத்தை தொழுது முடிச்சுட்டாரு இப்போ அப்படின்ற பட்சத்தில் ஒரு மனிதன் என்ன பண்ணணும் என்று சொல்லி காட்டுகிறார்கள் இப்போ அப்படின்ற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரகாயத்தை ஆறாவது ரக்காயத்தை நீங்க தொழுத முடியுங்க அப்ப என்ன செய்யும்னா அந்த ஆறு ரகாயத்துமே உங்களுக்கு நஃபீலா கணக்கு எடுக்கப்படும் திரும்பி நீங்க பரலை தொழுகிய மீட்டி தொழுக வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள் இமாம் பெருமக்கள் அடுத்து ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள் ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு அத்தகையாத்துல அமர்ந்து இருக்கிறார் முதலாவது அத்தகையத்தில் அமர்ந்திருக்கிறார் டக்குன்னு அவர் என்ன செய்கிறாரு சலாம் கொடுக்க போயிட்டாரு தொழுகையில் நான்கு இருக்க தொழுகை தொழுதல் சலாம் ரெண்டாவது முதல் அத்தகையில சலாம் கொடுக்க போயிட்டார் இப்போ அப்படின்ற பட்சத்தில் தலையை லைட்டாக திரும்பினாலும் பிரச்சனை இல்லை முழுமையாக திரும்பிட்டார்கள் என்று சொன்னால் அந்த தொழுகையை பூர்த்தி செய்துவிட்டு இறுதியில் சஜிதா மறதிக்கூடிய சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள் இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்லி அதனுடைய அந்த சஜிதாவினுடைய வழிமுறையை சொல்லி உங்களிடத்தில் நிறைவு பெறுகின்றேன் இமா பெருமக்கள் வார்த்தையை சொல்லி காட்டுகிற வழக்கம் உண்டு என்ன விஷயம் என்ன சொன்னால் இப்போ ஒருத்தர் வந்து தொழுகையில் நிற்கிறார் இமாமோட இமாமோட ஜாயின் பண்ணி தொழுகையில் நிற்கிறாரு இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு இமாம் வந்து ஏதேனும் மறந்து ஏற்பட்டால் இப்ப இமாம் வந்து செய்து அதை நிறைவு செய்து விடுவார் இப்ப அதே போன்று பின் நின்று தொழக்கூடியவர்கள் ஏதேனும் மறந்து விட்டால் அந்த இமாமும் சேர்ந்து சஜிதா செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவையா என்று கேட்டால் செய்ய தேவையில்லை பின்னாடி இன்றே தொழுகிறார்ல எவர் ஒரு தவறு அளித்தாலோ அவர் அவர் வந்து சஜிதா செகவு செய்ய வேண்டும் இப்போ இந்த சஜிதா செகவு எப்படி செய்யணும் அதையும் சொல்லி காட்டுகின்றார்கள் பெருமக்கள் கடைசி இருப்பு தொழுகையில் ஏதோ ஒரு இதை விட்டுட்டாரு ஏதோ ஒரு அத்தகையாத்தையோ இல்லை ஏதோ ஃபாத்திகா சூறாவையோ அல்லது குனூத்தையோ அல்லது தப்பீரு கட்டுறதையோ விட்டுட்டானு வச்சுங்களேன் இறுதி இருப்பு இறுதி அத்தகையாத்து வந்துடணும் அத்தகையாத்துக்கு ஓதி முடித்தோன்னு வலது புறமாக ஒரே ஒரு சலாமை கொடுத்து இரண்டு சஜிதாக்கள் செய்யணும் இரண்டு சைதாக்கள் செஞ்சு முடிச்சு எரிச்சு உட்கார்ந்து திரும்பியும் அத்தகையாத்து ஓதனும் தத்தகையாத்து ஓதும் தருவதி பிராயம் போதே வழக்கம் போல அந்த தொழுகையை நிறைவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இறுதியாக ஒரே ஒரு சட்டத்தை மட்டும் சொல்லிடுறேன் அப்ப அந்த சுஜூது சகவு செய்யும் போதும் ஒருத்தருக்கு ஞாபகம் ஏற்படுது சுஜூ சகவ செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்காரு ஆனால் இறுதியில் செய்யலை அப்படின்ற மனிதர் என்ன பண்ணணும் வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை நீங்கள் தொழுகை முடிச்சவனும் உங்களுக்கு ஞாபகம் வருது சுஜூ சகவ செய்யணும் அப்படின்னு நின்று இப்போ யார்கிட்டையும் பேசாமல் இருந்தீங்கன்னா அந்த சுஜூசகு இரண்டு ச சஜிதாக்கள் செய்தால் அந்த தொழுகை என்பது கூடிக்கொள்ளும் அதே போல நீங்கள் வேற யாரிடத்திலும் நீங்கள் பேச்சு கொடுத்து விட்டீர்கள் அதற்கப்பறம் உங்களுக்கு ஞாபகம் வருது என்று சொன்னால் அந்த தொழுகையில் நீங்கள் திரும்ப தொழ வேண்டும் அன்பார்ந்த இஸ்லாமிய பெருமக்களே நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும்